ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plantpocket YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம தாமரையோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பவுல் லோட்டஸ் வெரைட்டி வந்து முன்னாடி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து டிஸ்பேச் பண்ணி விட்டாச்சு. எல்லாருமே நல்ல கமெண்ட்ஸ் வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு, நல்ல ஹெல்த்தி டியூபர் வந்து அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப thanks. அதே மாதிரி வந்து நான் அந்த வீடியோவில் போட்டிருந்த பவுல் வெரைட்டி எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிருச்சு கம்ப்ளீட்டாக. நான் வீடியோ போட்டதுக்கு அடுத்த நாளே வந்து கம்ப்ளீட்டாக சோல்ட் அவுட் ஆகி போயிருச்சு. இப்போ வந்து பவுல் வெரைட்டி வந்து அவைலபிள் இல்லை. யாருக்காச்சும் இனி திரும்ப வேணும்னா அப்ரூவ் பண்ணுறதுக்காக இருக்குது. இன்னும் 2-3 வெரைட்டி வந்து அப்ரூவ் பண்ணுறதுக்காக இருக்குது. கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வந்து அவைலபிளாக இருக்கும்போது நான் கண்டிப்பாக வந்து சேல் வீடியோவில் போடுவேன். அப்போ பிடிச்சவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம சேல் வீடியோவில் பார்க்க போகிறது தாமரை பூவுனாலே அவ்வளோ அழகு. தாமரை பூ வந்து பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல எக்ஸோட்டிக் வெரைட்டியில் வரக்கூடிய தாமரை ஃப்ளவரும், அதே மாதிரி தான் எக்ஸோட்டிக் வெரைட்டியில் மட்டும் இல்லை இந்த ஃப்ளவர் பார்க்குறதுக்கு இருக்குது. அட்ராக்ஷனாக எல்லாரையுமே வந்து ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுறது மாதிரி ஒரு வெரைட்டி. இது வந்து வளரும் போதே நல்ல லார்ஜ் சைஸாக பூ தரக்கூடிய வெரைட்டி தான் நம்ம இன்றைக்கி சேல் வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால தான் வந்து இது ட்ராபிக்கல் வெரைட்டியாக இருக்குது. அதனால தான் இதோட டியூபர் கிடைக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால உடனே வந்து நமக்கு டியூபர் இதோட டியூபர் வந்து கிடைக்காது. கொஞ்சம் மந்த் வந்து நம்ம வெயிட் பண்ணி கொஞ்சம் மாதம் நம்ம வெயிட் பண்ணி காத்திருந்தால் தான் இதோட டியூபர் கிடைக்கும். அதனால தான் வந்து எங்கிட்டே இதோட கொஞ்சம் டியூபர் தான் அவைலபிளாக இருக்குது. இந்த பூவுமே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகு மட்டும் இல்லை, நல்ல பெரிய சைஸில் லார்ஜ் எக்ஸ்ட்ரா லார்ஜ் சைஸில் வந்து பூ தரக்கூடிய ஒரு வெரைட்டி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்போ நம்ம வந்து சேல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம சேல் வீடியோவில் பார்க்க போகிறது கேமிலா அப்படின்னு சொல்கிற ஒரு லோட்டஸோட டியூபர் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நல்ல ஹெல்த்தியான டியூபரு. இது வந்து ட்ராபிக்கல் வெரைட்டியில் வரக்கூடியதான், நல்ல எக்ஸ்ட்ரா லார்ஜ் ஃப்ளவர் தரக்கூடியது. ஃப்ளவர் பார்க்குறதுக்கே வந்து ஒரு மெரூன் கலரில் அடுக்கடுக்காக நிறைய அடுக்கோட பூக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வெரைட்டி தான். பெரிய பூ தரக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இந்த கேமிலான்னு சொல்கிறது. இதோட டியூபர் வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். எங்கிட்ட வந்து கொஞ்சம் டியூபர் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. ஏன்னா வந்து ட்ராபிக்கல் வெரைட்டியாக இருக்கிறது மட்டும் இல்லை, இது வந்து எக்ஸ்ட்ரா லார்ஜாக இருக்கிறதுனாலையும் நமக்கு வந்து இதோட டியூபர் வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ரொம்ப வெயிட் பண்ணி இருந்தால் தான் இதோட டியூபர் கிடைக்கும். அதனால தான் எங்கிட்டையுமே வந்து இதோட டியூபர் வந்து கொஞ்சம் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வேணும்னு சொல்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. நல்ல எக்ஸோட்டிக் வெரைட்டியில் ஃப்ளவர் தரக்கூடிய ஒரு தாமரை தான் இது. அதே மாதிரி தான் வந்து இது பார்க்குறதுக்கு நல்ல லார்ஜாக வளரக்கூடிய, லார்ஜாக பூ தரக்கூடியதும், நல்ல ஸ்டாண்டிங் லீஃபோட நல்ல ஹைட்டில் வளரக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இந்த கேமிலான்னு சொல்கிறது. இதோட இன்னொரு டியூபர் பாருங்கள். இது வந்து நல்ல ஹெல்த்தியான டியூபரு. இது பாருங்க, நல்ல பெரிய டியூபரு. அதுவும் இல்லாமல் இதில் வந்து லீஃபு கூட வந்திருக்கு. நல்ல க்ரோட்டிப்போடு இருக்கக்கூடியது. இது வேணும்னா உங்களுக்கு 2 டப்லேயே செட் பண்ணலாம். நல்ல ஃப்ளவர் தரக்கூடியது. ஃப்ளவருமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. நம்மக்கிட்ட கொஞ்சம் டியூபர் தான் அவைலபிளாக இருக்குது. வேணும்னு சொல்கிறவங்க உடனே வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது D9 அப்படின்னு சொல்கிற ஒரு லோட்டஸோட டியூபர் தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ பெரிய டியூபர்னு பாருங்கள். இதுலேயுமே வந்து டியூபர் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு 5 5 டியூபர் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுவும் வந்து எக்ஸ்ட்ரா லார்ஜாக ஃப்ளவர் தரக்கூடிய ஒரு வெரைட்டி. நல்ல அடுக்கில் ரொம்ப பிங்கும் அதே மாதிரி ஒரு ரெட் கலர் மிக்ஸ் ஆன ஒரு வெரைட்டி. நல்ல ஹெல்த்தி டியூபரு. இது வேணும்னு சொல்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. மொத்தம் 5 5 டியூபர் தான் அவைலபிளாக இருக்குது. இதை பாருங்கள், நல்ல ஹெல்த்தி டியூபரு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். 2 க்ரோ டியூப்போட நல்லா பெருசாக இருக்குது. இதில் எல்லாம் வந்து ட்ராபிக்கல் வெரைட்டியாக இருக்கிறதுனால இதில் வந்து டியூபர் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். நான் ஃபஸ்ட்டு வந்து கேமிலா சொன்னேன்ல, அது மாதிரியே இதுவும் வந்து நல்ல எக்ஸோட்டிக் வெரைட்டியில் நல்ல ஃப்ளவர் தரக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இது. லார்ஜாக வந்து பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அமேரி பியோனி அப்படின்னு சொல்கிற ஒரு லோட்டஸ் வெரைட்டியோட டியூபரு. எல்லாமே வந்து நல்ல ஹெல்த்தியான டியூபரு. இது வந்து 100, 150, 200, 250 அந்த ரேட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாமே வந்து அதே மாதிரி தான் பெரிய டியூபரும் வந்து அவைலபிளாக இருக்குது. பெரிய டியூபர் வேணும்னு சொல்கிறவங்களும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதோட ஃப்ளவர் வந்து பார்க்குறதுக்கு நல்ல அடுக்கு ஃப்ளவராக வரும். அதே மாதிரி பேபி பிங்கு கலரும் ஒரு டார்க் பிங்கு மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரில் வரக்கூடிய நல்ல ஒரு வெரைட்டி, நல்ல பூ தரக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இந்த அமேரி பியோனின்னு சொல்கிறது. இதோட நிறைய டியூபர் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. 100 ரூபாயிலேருந்து இது ஸ்டார்ட் ஆகுது. 100 ரூபாயிலேருந்து 350 வரைக்குமான டியூபர் வந்து அவைலபிளாக இருக்குது. நல்ல க்ரோ டிப்போட இருக்கக்கூடிய ஹெல்த்தி டியூபர் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணும்னு சொல்கிறவங்க இந்த அமேரி பியோனி வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்போது யாருக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா லார்ஜில் தாமரைப்பூ வளர்த்தி பார்க்கணுன்னு ஆசை இருக்கோ அவங்க எல்லாம் கண்டிப்பாக இந்த D9உம் கேமிலாயும் உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டியூபர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அமேரி பியோனியோட டியூபர் வந்து அதிகமாக இருக்குது. அது வந்து டியூபர் நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்த D9உம் கேமிலாயும் வந்து டியூபர் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இது யாருக்கெல்லாம் வேணுமோ எக்ஸ்ட்ரா லார்ஜோட எக்ஸோட்டிக் வெரைட்டியில் வரக்கூடிய ஃப்ளவரில் வளரக்கூடிய டியூபர் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க வந்து உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு தான் இது வந்து கொடுக்குறது. லிமிட்டடான டியூபர்ஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதனால வேணும்னு சொல்கிறவங்க உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma, bye.